திரும்பவும் உயிர் கொடுக்கறதுனால உயிர் தமிழ் கொண்டு வரீங்களா?
அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் இருக்குது, கட்சி இருக்குது, தலைவர்லாம் இருக்காங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இல்ல, நீங்க அந்த படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா முட்டி போட்டு வந்தவங்க முன்னாடி நான் வந்து மக்கள் ஓட்டு போட்டு வந்தவங்கடான்னு வேற குத்தி காமிச்சிருக்கீங்க. டைரக்டாவே, மறைமுகமா கூட இல்லை, EPS நேரடியா தாக்கியிருக்கீங்க. இன்னைக்கு
முழு படம் பாருங்க பிரதர். நீங்கள் ட்ரெய்லர் டீசர் பார்த்துட்டு நீங்களா ஒரு கதையை கிரியேட் பண்ணுறீங்க. முழு படம் பாருங்க, உங்களுக்கு அது புரியும். அது
இல்ல, இன்னைக்கு முட்டி போட்டு வராங்கன்னா யாரை சொல்லுவாங்கன்னு தெரியும்.
நிறைய பேர் வர்றாங்க.
பிரச்சாரம் இப்ப முடிஞ்சிருக்கு, இப்ப எலெக்ஷன் முடிஞ்சதுல அதுல போட்டோவே காமிச்சிட்டு சுத்திட்டு இருந்தாங்க, எப்படி வந்திருக்காரு பாருன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ அதை கனெக்ட் பண்ணும்போது உங்க ட்ரைலர் கனெக்ட் ஆகுதுல்ல,
நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் ஃபுட்டேஜ் போய் கூகுளில் பாருங்களேன், நிறைய பேர் முட்டி போட்டிருக்காங்க, நிறைய பேர் காலில் விழுகுறாங்க. காலில் விழுகாத அரசியல்வாதி யார் இருக்கா? ஏற்கனவே சொன்னது தானே சொல்கிறேன்.
நேற்று கூட ஓட்டு போட்டுட்டு ஒருத்தர் முட்டி போட்டிருக்காரு. அந்த அதான் நிறைய.
ஹேண்டிகேப்பா இருந்து பாரு.
ஒரு அரசியல் படம் எடுக்கும்போது நாம் வந்து நம்ம கண்ணில் என்னத்தை பார்க்குறோமோ அது இருக்கணும். நம்பகத்தன்மை வேணும்ல ஒரு சினிமாவுக்கு. அப்படி இறங்கி நீங்கள் வீதியில் போனீங்கன்னா டீ கடையில் அங்கங்கே கட்சி ஆஃபீஸில் ஒரு நாலு நாள் நிற்பாங்க பாருங்கள். அப்படி ஆளு தான் இந்த படத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்பகத்தன்மை வேணும்ல. எங்கேயோ இருக்கிற அரசியலை வந்து நம்ம இங்கே சொல்ல முடியாதுல்ல. அது பார்க்குறவங்க யாரும் அப்படி ஃபீல் பண்ண மாட்டாங்க. படம் ஜாலியாக எடுத்துட்டு போவாங்க.
இல்ல, சத்யராஜ் வந்து அமாவாசன் கிரியேட் பண்ணும்போது ஒட்டுமொத்த அரசியல்வாதியும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணாங்க, ஐயோ, அரசியல் இப்படி தானே இருந்ததுன்னு. ஆனா உங்க அரசியல் காமிக்கும் பொழுதே ஒரு கிரியேட் ஆகுது. ஆல்ரெடி அவர் மேல ஒரு இஷ்யூ ஓடிட்டு இருக்கு. அதை தாண்டி இந்த இதை காமிச்சதுக்கு அப்புறம் என்னடா இவங்களை காமிக்கிறதுக்கு பதில் ஆப்போசிட் பார்ட்டியை காமிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்றது வெளியே ஒரு டாக் போயிட்டு இருக்கு, தெரியல உங்களுக்கு?
முதல்ல அந்த வசனம் படத்தில் இப்போ இல்லை, அது சென்சார் செய்யப்பட்டது. நீங்கள் ஒரு வசனம் வந்தது, அது ஏன் அது யாரை குறிக்குதுன்னு கேட்குறீங்க. அப்படிலாம் இல்லை, எல்லாரையுமே பேசியிருந்தோம். ஒரு கட்டத்தில் எனக்கு ஒரு வசனம் இருக்குது, நான் வந்து சில சட்டத்திட்டங்கள் போடுறது மாதிரி சொல்லுவேன். அதில் வந்து 60 வயதை கடந்தவர்கள் இளைஞர் அணியில் செயலாளராக இருக்க தடை அப்படின்னு சொல்லுவேன். அது ஒருத்தரை காயப்படுத்துது, ஒருத்தரை பாதிக்குது, இல்லை அது ஒருத்தரை குறிக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த வசனமும் இப்போ படத்தில் இல்லை. அதாவது நம்ம ஒன்று நினைக்கிறோம், பொலிட்டிக்கல் சட்டையர் எடுக்கணும்னு முடிவெடுத்துட்டிங்கன்னா யாரையாவது மனசில் வச்சு தான் பேச முடியும். ஒரு காட்சி இருக்குது, இப்போ சத்தியம் பண்ணுறது, சமாதியில் சத்தியம் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் காட்சி கூட வேணாம், இந்த வார்த்தையை சொன்னாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு காட்சி வேணுமா சமாதியில் சத்தியம் பண்ணுறேன்னு சொன்னால்? அதுபோல் தியானம் பண்ணுறது, சமாதியில் போய் தியானம்னா இதுக்கு ஒரு காட்சி வேணுமா? இதெல்லாம் குறிக்கும். அதுதான் நம்ம அரசியலை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அப்போ அதை போல் ஒரு வசனம் வச்சா ஒருத்தரை நினைவுபடுத்துமானா கண்டிப்பாக நினைவுபடுத்தும். நினைவுபடுத்தணும், படுத்தினாதான் அது அரசியல் சட்டையர். நினைவுபடுத்தலைன்னா அப்புறம் என்ன இருக்குது?
சார், நீங்க அந்த உண்மை சம்பவம் தான் அது. நீங்க அந்த காலில் விழுந்து நீங்க வந்து இப்ப சென்சார் பண்ணிட்டாங்க அப்படின்னீங்க. அது உண்மையா நடந்த ஒரு விஷயம் தானே, அதை ஏன் சென்சார் பண்றாங்க? நீங்க அதை கேட்கலாம்ல, அதை கேட்டிருக்கலாம்ல.
இதுதான் கேள்வி, இதுதான் நம்ம கேட்குறோம்.
நீங்க கேட்டுருக்கணுமே நீங்க.
நீங்கள் இந்த படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்னா கருப்பு சிவப்பு வெள்ளை அப்படின்னா எம்ஜிஆர் தான். அப்போ இந்த படத்தில் நாங்கள் வந்து எம்ஜிஆர்னு எங்கெல்லாம் பெயர் வருதோ அதில் கருப்பு சிவப்பு வெள்ளையை பயன்படுத்தியிருக்கோம். எம்ஜிஆர் வந்து இன்றைக்கி கட்சி தாண்டி போயிட்டார், உண்மை தானே. கட்சி தாண்டி எல்லாரும் ரசிக்கிற இடத்துல இருக்கிற ஒரு நபராக இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஏன் நான் எம்ஜிஆரை நான் அந்த இடத்துக்கு சொல்கிறேன்னா அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். ஆனால் சென்சாரில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கருப்பு சிவப்பு வெள்ளையை எடுத்துருங்கன்றாங்க. இது ஏன் எடுக்க சொல்கிறாங்கன்னு அவங்கக்கிட்ட நம்ம வாதம் பண்ணோம்னா, பொருள் செலவு பண்ணியிருக்கோம், படத்தை எடுத்திருக்கோம், நம்ம திரையரங்கு கொண்டு வர்றதுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். என்ன போராடினாலும் சென்சாரில் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அவங்க தான் இறுதி முடிவு.
இல்ல இல்ல, இதே வந்து மலையாள படத்துல பாத்தீங்கன்னா அங்க வந்து கம்யூனிஸ்டோடைய கொடி, அந்த சின்னம் எல்லாமே அலோவ் பண்றாங்க.
இது
இங்க அலோவ் பண்றாங்க.
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே மிகச் சரியான கேள்வியாக நான் இதை பார்க்குறேன் நான். ஏன்னா ஏன் பொலிட்டிக்கல் சட்டையர் படம் இங்கே வர்றதில்லைன்னா சென்சார் தான், அதுதான் ப்ராப்ளம். நீங்கள் சொன்ன மலையாள படத்தை நானும் பார்த்துருக்கேன். அந்த மலையாள படத்தின் துவக்கத்திலேயே கண்ணனூர்ன்ற ஏரியாவில் ஒரு கர்ஃப்யூலேருந்து தான் கதை தொடங்கும். கர்ஃப்யூலேருந்து கதை தொடங்கும். கர்ஃப்யூவில் என்ன நடக்கும்னா, ஒரு RSS பிரமுகர் கொல்லப்பட்டிருப்பார், கம்யூனிஸ்டால் கொல்லப்பட்டிருப்பார். இப்படி ஒரு கதையை தொடங்கி என்று முடியும் போது மீண்டும் ஒரு கர்ஃப்யூவில் முடியும். அப்படியான அரசியல் படங்களுக்கு அங்கே சென்சார் எளிதாக கிடைக்கப்படுகிறது. காங்கிரஸ்ன்ற வார்த்தை இப்போ இல்லை, 20 வருஷத்துக்கு முன்னாடியே உங்கள் காங்கிரஸ்னால நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா, ஆமாம் நீங்கள் கம்யூனிஸ்ட் இப்படி சொல்லி சொல்லி தான் நீங்கள் மட்டும் நல்லா இருக்கீங்க, இது போன்ற வசனங்கள்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடியே நான் மலையாள படங்களில் கேட்டிருக்கேன் நான். இப்போ வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல், அங்கே அரசியலும் அப்படி தான் இருக்குது, அரசியலும் அப்படி தான் இருக்குது, பொது மேடைகள் அப்படி தான் கலந்துக்கிறாங்க, சென்சாரும் எளிதாக கொடுக்கப்படுது. இங்கே மட்டும்தான் எதுவுமே சொல்லக்கூடாது. அப்போ இதை எதிர்த்து போராடக்கூடிய இடத்துல அமைப்பு இருக்கணுமே தவிர ஒரு தனிப்பட்ட படத்தை எடுத்தவங்க போய் சண்டை போட முடியாது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கருப்பு சிவப்பு வெள்ளை எம்ஜிஆர் கலரை எடுத்துருங்கன்றாங்க. கலரை எடுத்துட்டா எம்ஜிஆர் மாறிடுவாரா? நான் கேட்குறேன், எம்ஜிஆர்ன்றது அந்த முகம்தான். அப்போ எடுத்தாச்சு. அப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி இந்த வசனங்களை எல்லாம் நீக்க சொல்கிறாங்க, இல்லை ஒருத்தவங்களை காயப்படுத்துது அப்படின்றா, சரி ஓகே எடுத்துருங்க, எதுக்கு போட்டு மல்லு கட்டிக்கிட்டு நம்ம அதை தாண்டிய ஒரு விஷயம் எங்கேயோ ஒன்று நமக்கு பக்கத்தில் இருக்குல்ல அப்படின்னு காம்ப்ரமைஸ் தான் பண்ணுறோம். முழுமையாக அரசியல் சட்டையர் படத்தை எடுக்க முடியாததுக்கு காரணம் சென்சார் போர்டுன்றதை நீங்கள் விளங்கிக்கணும். நான் குற்றமாக சொல்லலை, அவர்கள் அதை புரிஞ்சுக்கணும். அவர்களால் எடுக்க முடியலன்னா இதெல்லாம் நீங்கள் அவங்க எடுத்து, இது வந்து நான் மௌனம் பேசியது நீங்கள் சொன்னது தான் இப்பவும் சொல்கிறேன். வெண்ணெய்ன்ற வார்த்தையை வந்து வெட்ட சொன்னாங்க. அது அதை தாண்டின வார்த்தைகள்லாம் வேறு வேறு படத்தில் வந்திருக்கு. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்தில் சென்சார் அதிகாரிகள் இருக்கிறவங்க அவங்களுடைய மனநிலையெல்லாம் சேர்ந்து தான் பிரதிபலிக்கும். அவங்களுடைய தத்துவம் அவங்களுடைய சித்தாந்தம் சேர்ந்து தான் படத்தில் வரும். அதனால் அதுக்கு காரணம் நம்ம கிடையாது. நம்ம இன்னும் நிறைய பேச தயாராக இருக்கோம், இன்னும் வைக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கோம். பிரபாகரன் அவர்களுடைய சீருடையோடு இருந்த படம் சென்சார் செய்யப்பட்டிருக்கு இந்த படத்தில். அதில் என்ன இருக்குது? பிரபாகரன் அவர்கள்னாலே அப்படி தான் தெரியும். அவர் வந்து அந்த சீருடையோடு இருக்கிறது தான். அதை மறைக்கணுன்றாங்க. சரி மறைச்சாச்சு போங்க.
அமீர் சார், நீங்கள் சொன்னீங்க இங்கே நீங்கள் சொன்னீங்க சென்சாரில் நிறைய இது விஷயம் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் தடுக்க போகிறாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காவியே தான் இருக்குது, அந்த கொடி ஃபுல்லாகவே. அதை ஏன் வந்து சென்சார் பண்ணலை? நீங்கள் திரும்பி பாருங்கள், ஃபுல்லாக காவி தான் இருக்குது, ஒயிட்லாம் கிடையாது. அது சரி இருக்கு இருக்கு சார், சொல்லிடுறேன்.
காவி இல்லை, அது ஃபைனல் ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்கிறேன். அது இங்கே ஃபைனல் அவுட்டில் வந்திருக்கு, அது காவிலாம் கிடையாது.
அப்பா இல்லை
இல்ல, அமீர் அவர்களுடைய இதுல பின்னாடி காவியா அப்படின்னு கேட்கலாம்.
இல்லை இல்லை இல்லை, அப்படி கேட்கப்படல. என்னன்னா இல்லை இல்லை சார், என்னன்னா காவி தான் பிரதானமாக தெரியுது அதில்.
அது 3 கலரு, அதில் ஒரு நடுவில் ஒரு கலர். அது
சரி, அதை மட்டும் தூக்க விட மாட்டாங்க. ஏன்னா இப்போதைக்கு அவங்க தான் ஆளுங்க மெயினில் இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து உங்களை எல்லாத்துக்குமே வந்து ஈஸியாக சரி காவி. ஏன்னா அவங்க வந்து திருவள்ளுவருக்கே காவி போட்டுவங்க அவங்க, அதனால தான் ஃப்ரீயாக விட்டாங்களோ.
சரி, அந்த ஆங்கிளில் நாங்கள் யோசிக்கிறோம். அது முதல்ல காவி கிடையாது.
ஆரஞ்சா இருக்கும், ஆரஞ்சா இருக்கும்.
கிரிக்கெட் அவர் சொல்கிற மாதிரி கிரிக்கெட் ஜெர்சியவே மாற்றிட்டாங்க.
மேலே ஆரஞ்சு கரெக்டாக இருக்கு, மேலே ஆரஞ்சு கரெக்டாக இருக்கு.
அந்த மாதிரி அரசியல் இல்லாம ஜாதி இல்ல, ஜாதி இல்லாம அரசியல் இல்லைன்னு இவ்வளவு சூழ்நிலைகள் இருக்கு. அப்ப எந்த சார் சொன்ன மாதிரி நீங்க இவ்வளவு டீட்டெயிலா காமிச்சவங்க ஜாதியை பத்தி ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் கூட பண்ணதில்லை. இந்த ஜாதி இந்த மதம் அந்த மாதிரி கூட பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ணதில்லை. இந்த படத்துல அந்த மாதிரி இருக்குமா?
இல்லை இல்லை, அப்படிலாம் பண்ண முடியாது. ஜாதியை வச்செல்லாம் முதல்ல நம்ம
அரசியல் இருக்குல்ல.
ஜாதியை வச்சு அரசியல் செஞ்சுருக்கிறத தான் நம்ம மாமன்னன் பார்த்தோம். அதை பொலிட்டிக்கல் சென்டர் கிண்டல் அடிக்க முடியாது இல்லையா? நம்ம நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், புரிஞ்சுக்கிறதுக்காக, இது யாரையும் காயப்படுத்துறதுக்கு இல்லை. நீங்கள் கேட்டதை இப்போ ஒரு வசனம் இருக்குது. இவர் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருக்கார். ரொம்ப ஏன் நான் ஒரு பொறுப்பில் இருக்கேன், உயர் பொறுப்பில் இருக்கேன், இவரை நான் கேவலப்படுத்தணும்னா எப்படி என்ன கோட்டாவில் வந்தியா அப்படின்னு கேட்டால் நீங்கள் கேட்டது அதுதான். புரியுதா உங்களுக்கு? நீ என்ன கோட்டாவில் வந்தவனா அப்படின்னு கேட்டால் இல்லை நான் மெரிட்டுன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதுதான் நீங்கள் கேட்குற ஜாதிய அரசியல் இருக்குது. அப்படி நம்ம போய் அந்த மாதிரிலாம் இந்த படத்தில் எதுவுமே இல்லை. அப்படி பண்ணவும் முடியாது. ஏன்னா ஒரு பராசக்தி வந்தது போல் உள்ள காலகட்டம் இப்போ இல்லை. அன்றைக்கு இருந்த விமர்சனங்கள் அதையெல்லாம் வந்து சென்சார் செய்யப்பட்டு தணிக்கை செய்யப்பட்டு பொதுவெளிக்கு வந்தது. இன்னைக்கு யாரையாவது ஒரு பெயர் எங்கேயோ ஒருத்தர் ஒரு படத்தில் வந்ததுன்னு நினைக்கிறேன் நான். எந்த படம்னு எனக்கு நினைவில்லை. ராக்கெட் ராஜான்ற ஒரு பேர் ஒருத்தர் வச்சுருந்தாரு. உடனே ஒருத்தர் அவர் எங்கள் கட்சியோட தலைவரை சொல்கிறாங்க, சிறுத்தையா எங்கள் தலைவர் பேரை வச்சுருக்காங்கன்னு சொல்லி அதுக்கு வந்து தடை கேட்டாங்க. இப்படி எங்கேயோ ஒன்று வக்கீல் ஒரு இடத்துல வந்து நின்று ஒரு இடத்துல ஏதோ தவறு செய்கிறாருன்னா உடனே வக்கீல்கள் சங்கம் வந்து அந்த படத்துக்கு தடை கேட்குறாங்க. ரொம்ப மாறிடுச்சு இப்போ, முன்ன மாதிரி இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த பிரச்சனை. ஹிந்தியில் இதெல்லாம் இல்லை. ஹிந்தியில் இதெல்லாம் தாண்டி வேறு வேறு படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு, மலையாளத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு மட்டும் ஏன் இப்படி இதில் சிக்கி சின்ன பின்னமாக போயிருக்குன்னு இப்போ வரைக்கும் யாருனாலும் விடை கண்டுபிடிக்க முடியல. இதை தீர்ப்பதற்கான முயற்சியில் தமிழ் சினிமாவை சார்ந்தவர்களும் இல்லைன்றதை மறுக்க முடியாத உண்மை.
அதான் சார், அது.
சார், இப்போ வந்து படம் பண்ணிருக்கீங்க, தொடர்ச்சியாக வந்து உயிர் தமிழுக்கு மட்டுமே டோட்டலாக அவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணிருக்கீங்க. அடிக்கடி 2 நாளைக்கு ஒரு வாட்டி ப்ரெஸ் மீட்டு, சீமான் வந்து பார்க்குறாரு. என்ன காரணம்? சரி, தேட்டர் உங்களுக்கு கிடைக்கலையா? என்ன உயிர் தமிழுக்கு தமிழ்னாவே பிரச்சனை, அதுக்காக உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துனே இருக்காங்களா?
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. அதை தான் நான் சொன்னேன். நான் போன ப்ரெஸ் மீட்டில் நான் சொன்னேன், வந்து ஒரு தயாரிப்பாளர் பின்னாடி இருந்து நிறைய சங்கடங்களை கொடுத்துட்டாரு.
கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேங்க அவர் பேர்.
இப்போ சொல்கிறேன், வேணாம்மா, வேணாம் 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 வேணாம், கடந்து போயிடுவோம் நம்ம. இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக நம்ம சொல்லலாம்.
சார், நாற்காலிங்கிற படம் உயிர் தமிழுக்கு மாறினது காரணம் என்ன? இயக்குனர் மாறினது காரணம்.
சிறந்த தலைப்பு இந்த படத்துக்கு. நீங்கள் படம் பார்த்து முடிஞ்சோன்னு உங்களுக்கு தெரியும், இதுதான் சிறந்த தலைப்பாக இருக்கும் இந்த படத்துக்கு.
இயக்குனர் மாறினது
அது சில காரணங்கள் இருக்குது, தயாரிப்புல காரணங்கள் இருக்குது, நிறைய காரணங்கள். இது படம், அதை பற்றி மட்டும் பேசுவோம்.
சார், இதுல உயிர் தமிழுக்கு அந்த ரூலை வந்து ரப்பர் ஸ்டாம்ப் போட்டிருக்கீங்க, அது எதை குறிக்குது? அமீர் வந்து இதுல வந்து ஒரு அரசியல்வாதியா வராரு, அவரை எதிர்த்து நிற்கக்கூடிய அரசியல்வாதியை சொல்லுதா இல்ல யார் அந்த அரசியல்வாதி?
தேர்தல் எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட படங்கிறதுனால அந்த சீல் பிரதானமாக அதில் வச்சிருக்கிறோம்.
இல்ல, பெரும்பாலும் அரசியல் வந்து அவர் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதை எதனா இதுல குறிக்கிறீங்களா?
அப்படிலாம் நம்ம ஹீரோ ரப்பர் ஸ்டாம்ப்லாம் கிடையாது, கலக்குவார் உள்ள.
இல்ல, அவரை சொல்லல சார், அந்த மாதிரி யாரையாவது குறிப்பிட்றீங்களா அதுலன்றதான்.
இல்லை இல்லை இல்லை, ஒரு தேர்தல் படம் அப்படிங்கிறதுனால அந்த ரப்பர் ஸ்டாம்ப் ஒரு பிரதானமாக இருக்குது. தேர்தல் ஒன்று படத்தில், 2 தேர்தல்கள் இருக்கு படத்தில், பாருங்க.
அதான் சார், நீங்கள் ப்ரெஸ் மீட்டில் சொன்னீங்க, என் ஒய்ஃப் வந்து அமீர் சார்கிட்ட வந்து பணம் கேட்க சொன்னாங்கன்ட்டு, கேட்டீங்களா?
உங்க முன்னாடி தானே கேட்டேன்.
கொடுத்தாரா?
அதான் உண்மை இல்லை, சும்மா சொல்கிறேன்.
பாவா சார்.
யதார்த்தத்தை என்னன்னா யோசிச்சு பேசல நான். யதார்த்தமாக என் மனசுல என்ன பட்டுச்சோ நான் அதை, அதனால டக்குன்னு போய் நம்மளை சேர்ந்துருச்சு அது. அதனால அதை தவிர்த்துடலாம். அதுக்கு தான் இந்த ப்ரெஸ் மீட். படம் ஒரு
சார், டைரக்டர் சார், கடந்த ஆண்டு பொங்கல் அப்போ ஒரு வாழ்த்து செய்தி வருது போஸ்டரோட. அதில் இது தமிழகம் இல்லை தமிழ்நாடு அப்படின்னு சொல்லின்ற வசனத்தோட வந்திருக்கும். அதே காலகட்டத்தில் தான் ஆளுநர் தமிழ்நாடு சர்ச்சையும் வந்திருந்தது. அது இந்த வசனங்கள்லாம் படத்தில் இருக்குதா? இது ஆளுநருக்காகவே அது இந்த போஸ்டர் உருவாக்கப்பட்டதா?
முதல்ல இந்த போஸ்டர் நீங்கள் இவ்வளோ நாள் ஞாபகம் வச்சுருந்ததுக்கு நன்றி. ஏன்னா தமிழகம் தமிழ்நாடு இரண்டு ஒன்று தான். புழக்கத்தில் இருக்கிற ஒரு வார்த்தை, தேவையில்லாத ஒரு சர்ச்சை வந்தது, நம்ம தரப்புல இருந்து அதுக்கு ஒரு பதில் கொடுத்தோம்.
இல்லை, அதுதான் இந்த ஆளுநர் சர்ச்சைக்காக அந்த போஸ்டர்ல இல்லை படத்தில் அது மாதிரி வசனங்களா காட்சிகள் இருக்கா?
இந்த ஆளுநர் மட்டுமல்ல, பல பேர் இங்கே புதுசு புதுசாக நிறையா சொல்கிறாங்க இங்கே. அதுக்காக நம்ம அப்பப்போ பதிலடி கொடுக்கலாம், கடைசியில் மொத்தமாக சேர்ந்துரும் அது ஒரு நாள்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரமோஷனில் படக்குழுவினர் தான் இது வரைக்கும் ப்ரெஸ் மீட் வச்சிருக்காங்க. நேற்று முதன் முறையாக ஒரு அரசியல் கட்சியிலிருந்து சீமான் அவர்கள் வந்திருக்காங்க. ஏன் மற்ற கட்சி தலைவர்கள் அழைக்கல, காரணம் என்ன? உயிர் தமிழுக்கு அப்படின்னும் போது இப்போ பிரபாகரன் அவர்களும் இருக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் சப்போர்ட்ல மட்டும்தான் இந்த படம் போகுது அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது இல்லை?
நான் அண்ணாமலையும் கூப்பிட்டுருக்கேன் படம் பார்க்குறதுக்கு. அவர் வேண்டிய ஒரு நண்பர் கிடச்சிருக்கேன், இந்த ஈவினிங் கூப்பிட்றேன்னு இருக்கிறாரு.
அதெல்லாம் கிடையாது.
எல்லா தலைவர்களுக்கும் காட்டுறதுக்கு தயாராக இருக்கிறேன். யாரெல்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்காங்களோ பார்ப்பாங்க. அண்ணன் நமக்கு கொஞ்சம் ஸ்பெஷல்.
ஆதம்பாவா சார், அண்ணாமலையே கூப்பிட்டுருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, அப்புறம் எப்படி சென்சார்ல கையை வச்சாங்க?
சென்சார் பார்த்தீங்கன்னா இப்போ சார் இந்த கேள்விக்கு பதில் சொன்னாங்க. இங்கே இன்னொருத்தர் கூட கேட்டார், ஒரு மத சம்பந்தமான. இதுக்கு முன்னாடி தான் ஆன்டி இண்டியன் ஒரு படம் நான் எடுத்திருக்கேன், நீங்கள் பார்த்தீங்க, எல்லாரும் பார்த்தீங்க. அந்த படம் திரையிடுறதுக்கே தகுதி இல்லாத படம்னு சொன்னாங்க. கட்டெல்லாம் கொடுக்கல, படமே ரெஃப்யூஸ்ன்ட்டாங்க. வித்தவுட் கட்டு நான் வாங்கிட்டு வந்தேன், ஒரு கட்டு கிடையாது. அதனால சமரசம் பண்ணிக்கிறது இல்லை நம்ம. இந்த படத்தை பொறுத்தவரை அந்த மாதிரி கட்டுகள் கொடுக்கல. அந்த படம் என்னன்னா, அவங்க சொன்ன கட் பண்ணோம்னா படமே அரை மணி நேரம் தான் இருந்திருக்கும். ஆன்டி இண்டியன் அரை மணி நேரம் இண்டியனாக இருக்கும். இந்த படத்தில் அந்த மாதிரி கதையை பாதிக்கிற மாதிரியான கட்டுகள் இல்லை. சுவாரஸ்யமான சில விஷயங்கள் இருந்தது, நம்ம சரி பண்ணிட்டேன். எல்லாத்துக்கும் நான் கோர்ட்டுக்கு போக முடியாதுல்ல, இங்கேருந்து இன்னொரு 6 மாதம் ஆயிரும் போய் கோர்ட்டுக்கு போய் நம்ம போய் வாங்கிட்டு வர்றதுக்கு. அதனால சமரசம் பண்ணிக்கிட்டோம். அதான் சார் சொன்ன மாதிரி சென்சார் போர்டுங்கிறது ஆல் ஓவர் இந்தியாவுக்கு ஒன்று தான். ஆனால் மாநிலத்துக்கு மாநிலம் அது வேற மாதிரி நடந்துக்குது.
ஆன்டி இண்டியன் வந்து லாபகரமான ஒரு மூவியா சார்?
ஆமாம்,
ஆக்சுவலா எல்லாருமே சமூக வலைத்தளத்துல ஒரு சில தோல்வி இருக்கு, அவங்க ஊடகத்துல பேசிட்டு இருக்காங்க. உங்க லைஃப்னு சொல்லுங்க, ஆன்டி இண்டியன் வந்து ப்ராஃபிட்டான படமா?
ப்ராஃபிட்டான படம், வெற்றி படம். அது அவர் மேல இருக்கிற விமர்சனத்தினால சொல்லுவாங்க.
சார், இந்த வீக் வந்து நிறைய படம் ரிலீஸ் ஆகுது சரிங்களா?
சார், ஆதம்பாவா சார்,
இந்த படம் வந்து எப்படி மக்களை போய் சேரும்? ஏன்னா நிறைய படம், ஒரு 7-8 படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துல எத்தனை தேட்டர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு? எப்படி எத்தனை மக்கள் போய் சேர்க்க போறீங்க?
250 ஸ்க்ரீன் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ வரைக்கும் ஒரு 180 ஸ்க்ரீன் நமக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இன்னும் போட்டுட்டு இருக்காங்க, நாளைக்கு தான் அது தெரியும். ஏன்னா ஒரு படம் இப்போ வந்து 2 படம் தான் வருது, 7-8லாம் இல்லை.
இல்லை சார், சின்ன சின்ன படம் வருது.
சின்ன படங்கள் 2 படம் தான் மெயினாக.
சின்ன படம் கண்ணு தெரியாது.
அதெல்லாம் இல்லை, இல்லை எல்லா படமும் வரணும். நான் அன்னைக்கு சொன்னேன், எல்லா படமும் வரணும், எல்லா படமும் ஓடணும், அப்போ தான் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும்.
சார், நீங்கள் ஆடியோ லான்ச்சில் இந்த படம் அதாவது ஸ்டேட் கண்ட்ரிக்கெலாம் விற்கிறதுக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. இப்போ அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சா இல்லை இன்னமும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களா?
பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, அதெல்லாம் தாண்டி தான் ரிலீஸ். இந்த ரிலீஸுங்கிறது ஒரு துணிச்சலான முயற்சி தான்.
இல்லை உங்களுக்கு அந்த ஆடியோவும் என்கிட்ட இருக்கு, பதிவாக இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், இல்லை அதை தான் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொல்லலாம்.
அதை வெளியிடுறதுக்கு ஏன் தயங்கிட்டு இருக்கீங்க? இவங்க தான் பிரச்சனை பண்ணுறாங்க.
இது என்னன்னா நல்லா இருக்காது அது நான் நினைக்கிறேன். அது பெரிய தயாரிப்பாளர், அவர் பெரிய பெரிய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. தேவையில்லாத ஒரு சங்கம் நிறைய பேசியிருக்காரு. அதில் வெளியிடுற அளவுக்கு இல்லை, ரொம்ப அநாகரிகமாக நிறைய பேசியிருக்காரு. பெரிய சங்கடம் வந்துடும்.
எல்லா பத்திரிகையாளரும் கேள்வியை மொத்தமாக எழுதி உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் வச்சுக்கோங்க.
இல்லை இல்லை, அவங்களும் சார் அவங்களே கேட்பாங்க, அவங்களோட கேள்வி இருக்கு.
சும்மா தான் சொல்கிறேன் நான்.
இல்ல அமீர் சார் உங்களுக்கும் கேட்கணும்.
மக்களுக்கு வைப்னு ஒன்று இதாக இருக்கு சார். மூவி பார்க்கும் போது மக்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து என்டர்டைன்மெண்டாக தான் ஆடியன்ஸ் விரும்புறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தப்பட்ட படம். A to Z audience எப்படி பார்ப்பாங்க நீங்க?
இல்லை இல்லை, என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. இது வெறும் அரசியல் படம் கிடையாது, பொழுதுபோக்கு இருக்குது. அண்ணாச்சி பண்ணுற காமெடி இருக்குது, கஞ்சா கருப்பு பண்ணுற காமெடி இருக்குது, 2 பாடல் காட்சி இருக்குது, 2 சண்டை காட்சி இருக்குது. அதனால் இது ஒரு பொழுதுபோக்கு படம் தான். அது அரசியல் சட்டையர் ஒரு ட்ரை பண்ணியிருக்கு. ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு நாளைக்கு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சார், படம் ஃபுல்லாக ஒயிட் ஷர்ட்டில் வர்றீங்க. இப்போ ஹீரோயின் வந்து பிளாக்ல வந்திருக்காங்க, நீங்களும் பிளாக்கு.
2 பேரும் பேசி வச்சோம்.
நான் உள்ளே வந்ததும் எதேச்சியாக கேட்டேன், ஏன் உங்களுக்கு தெரியுமா அந்த ட்ரெஸ் போட்டு வந்ததுன்னு ஹீரோயினை முத கேட்டேன். அப்போ கேட்டேன், தெரியாது, இன்னைக்கு அமீரனும் பிளாக் ட்ரெஸ் தான் போட்டுருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா? இல்லை தெரியாதுன்னு. ரெண்டு பேரும் வர்றீங்க, கண்டிப்பாக அதை ஒருத்தங்க கேள்வியை கேட்பாங்கன்னா அதுதான் நீங்கள்.
பிளாக்.
நல்ல நானும் கருப்பு தான் போடணும்.
பாபா சார், பாபா சார், ஆக்சுவலாக இந்த ஆடியோ லான்ச் இதே வார்த்தைன்னு சொன்னீங்க. இந்த படம் முடிச்ச உடனே ஒரு 20 நாள் கால் ஷீட் தரேன் அப்படின்னு ஒரு பெரிய நடிகர் சொன்னாருன்னு சொன்னீங்க. அது அண்ணனா தம்பியா?
நீங்க நினைக்கிற அண்ணனும் இல்லை, தம்பியும் இல்லை. நீங்க சுத்தி சுத்தி எங்க வர்றீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. எனக்கு நான் இன்னொரு ப்ரெஸ் மீட்ல சொல்றேன். நான் ரிலீஸ்க்கு அப்புறம் கண்டிப்பா நான் சொல்றேன்.
சார், சீமான் சார் வந்து
நான்
சார், சீமான் சார் வந்து ஸ்பெஷல் நீங்க. இது ஒரு அரசியல் படம், இத்தனையும் காமெடின்னு ஒரு படம். அவர் ஏதாவது நடிக்க வச்சிருக்கீங்களா? சீன் என்ன வந்திருக்காரா?
அண்ணனுடைய வசனங்கள் நிறைய படத்துல இருக்கு. அதான் சொன்னேன், டேய் நான் பேசுறதெல்லாம் இருக்குடா அப்படின்ட்டாரு. அண்ணே உண்மையை தானே பேசுறீங்க, இருக்கிறது தானே பேசுறீங்க. அதுதான் அவர் என்ஜாய் பண்ண, பெருசா என்ஜாய் பண்ணார்.
அதுதான் ஃபோன் பண்ணியிருக்காரு சாருக்கு.
இல்லை அண்ணனை ரொம்ப சார் சொன்ன மாதிரி அமைதிப்படையுடைய உருவாக்கத்தில் அண்ணன் இருந்திருக்காரு.
எனக்கும் அவருக்குமான உறவு இங்கே நான் தெளிவுபடுத்த வேண்டியது இருக்குது. பல நேரங்களில் அரசியல் தளத்தில் அவர் ஒரு கருத்து, நான் ஒரு கருத்து, இல்லை அவருடைய கருத்துக்கு எதிர்கருத்து முதல்ல எங்கிட்ட இருந்து வரும். இது மரணிக்கிறது வரைக்கும் இப்படி தான் இருக்கும். அவர் ஒரு கருத்து, எனக்கு உடன்பாடு இல்லாத ஒரு கருத்தை வரும்போது எதிர்கருத்தை நான் வைப்பேன் நான். ஆனால் உறவாக எனக்கும் அவருக்கும் அண்ணன் தம்பி தான். அதுவும் மரணிக்கிற வரைக்கும் இப்படியே தான் இருக்கும். அதை பலமுறை சொல்லிட்டோம், அவரும் சொல்லிட்டாரு, நானும் சொல்லிட்டேன். ஆனால் கட்சி சார்ந்த தம்பிகளுக்கு அது இன்னும் போய் சேரலை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் அந்த கட்சியில் இருந்து நான் ஏதோ உறுப்பினராக இருந்து பெரிய பொறுப்பில் இருந்து அந்த கட்சியினால் நான் புகழடைந்து அதுக்கப்புறம் வெளியில் வந்து எதிர்கருத்து சொல்வது போல் நினச்சிட்டு இருக்காங்க.
ஓட்டு மட்டும் போட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
அது அதாவது ஒரு முறை நான் போடலைங்க, 4 தடவை போட்டிருக்கேன், அது அவருக்கு தெரியும். ஒரு முறை போடலைன்னு நான் தானே சொல்கிறேன். அப்போ ஏன்னா என்னுடைய தேவையை சொல்கிறேன் நான்.
அரசியல் என்பது காலத்தின் தேவைதாங்க. நம்ம பல எவ்வளோ முறை சொன்னாலும் திரும்ப திரும்ப இதுதான் சொல்ல முடியும். முகலாயர்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இங்கே திராவிட அரசியல் தேவைப்பட்டதா சொல்லுங்கள்? தமிழ் தேசிய அரசியல் தேவைப்பட்டதா? வெள்ளையர்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன அரசியல் தேவைப்பட்டது? சுதந்திரம் தான் அரசியல் அன்னைக்கு. அப்போ சுதந்திர இந்தியாவுக்கு பின்னாடி தான் திராவிட அரசியல் தேவை இருக்குது. அப்போ திராவிடம் வந்து முழுமையாக தங்களுடைய பணியை சரியாக செய்யாமல் போனால் தான் தமிழ் தேசிய அரசியல் அங்கே மேலோங்கி நிற்கும். அப்போ காலத்தின் தேவை தான் ஒரு அரசியலை முடிவு பண்ணுதே தவிர தப்பு ரைட்லாம் சொல்லவே முடியாது இது. அப்போ நான் எதன் பக்கம் நிற்கிறேன்னா என்னுடைய என்னை முதல்ல பாதுகாக்கிறதுக்கணும். நான் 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 என்னத்தனை அரசியலை பேச முடியும்? என்னையவே பாதுகாக்க முடியாத அரசியல் எதுக்கு அரசியல்? அந்த இடத்துல சின்ன சின்ன முரண் வரும், அவ்வளோதானே தவிர அவருக்கு எப்பவும் நான் ஸ்பெஷல் தான், எனக்கு அவர் ஸ்பெஷல் தான், அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
அதனால தான் விஜய் சார் வந்து அரசியல் ஸ்டார்ட் பண்ணிருக்காரா? அதை பற்றி உங்க கருத்து?
என்ன சீரியஸாவே பேசுறீங்க? அதான் ஜாலியா வந்து பேசுங்கப்பா.
அது அவர் ஜாலியாக பேசுறாரு சார்.
நீங்க பாட்டுல சீரியஸா பேசுங்க, அவரு சீரியஸா பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
சரி, ராஜ்கபூர் சார்
அத
ஏதோ படத்தை
சொல்லிட்டோம்.
இங்கே பாருங்க, அதை விட நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
ப்ரொமோட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி
ஆமாம், நானும் அவனும் ஒரு நாள் ரூமில் இருங்க பிரதர்,
ப்ரமோட் தான் சார் இது.
இது ப்ரொமோட் கிடையாது.
இருங்க, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு நாள் நானும் அவனும் ப்ரொடியூசரும் ரூமில் படுத்துருந்தோம். அப்போ சொல்லிட்டு இருக்கும்போது, தலைவா நம்ம மட்டும் இந்த படம் எடுக்கலைன்னா இதுக்கு செலவழிச்ச பணத்தை அந்த ரூம் பூரா அடிக்க அது மேலே படுத்துருக்கலாம்ல தலைவா அப்படின்னு சொன்னாப்புல. ஆமாம் நண்பா, நம்ம அதையே பண்ணியிருந்துருக்கலாம் போல் இருக்கு, இவ்வளோ கேள்வி கேட்பாங்கன்னா. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அவ்வளோ பிரம்மாண்டம் இருக்குது படத்துக்குள்ள. ஒவ்வொரு ஃப்ரேமும் செலவு பண்ணுறதுக்கு ஒரு நாள்லாம் ஒரு ஷூட்டிங்கு ரெண்டு பக்கமும் கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, ஆட்டோ மயிலாட்டம் எல்லாம் வச்சிருந்து அன்னைக்கு எங்களுக்கு ஷூட்டிங் பெர்மிஷனில் ஒரு பிரச்சனை, டோட்டலாக ஷூட் பண்ணவே முடியல. சாயங்காலம் ரெண்டே ரெண்டு போர்டுக்கு மட்டும் க்ளோஸ்அப் எடுத்துட்டு அன்னைக்கு பேக்கப். இது மாதிரி 2-3 நாள் நடந்தது. நான் இப்போ போய் நமக்கு வைத்தறிச்சல் தாங்காம, ஏன்னா நான் அவனு எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு சுற்றிருக்கோன்னு எங்களுக்கு தெரியும். கஷ்டப்பட்டுன்னா சினிமாக்குன்னு வந்துட்டா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அந்த கஷ்டங்களை ரெண்டு பேருமே அனுபவிச்சிருக்கோம். அப்போ நான் சொல்கிறேன், இவ்வளோ செலவாயிட்டு இருக்கு, இவ்வளோ இதாகிட்டு இருக்கு, கொஞ்சம் கூட பயப்படாமல் நீ பாட்டுக்கு இப்படி செலவு பண்ணுறிய பாவா, ஏதாவது கொஞ்சம் என்னன்னு கரெக்டாக பாரு, பெர்மிஷன் கிடைக்கிறதுல முன்னால் பார்க்கணும். நான் மனத்தில் வா ஒருத்தனை நம்புகிறோம், சொல்கிறோம், கிடைக்கல, என்ன பண்ண முடியும், சரி விடுங்க. அதுக்காக படத்தோட குவாலிட்டியை வந்து நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியாதுல்ல. அப்படி ஒரு தைரியமான ப்ரொடியூசர் முதல்ல வந்து நல்லா இருந்தாப்புலன்னா தமிழ் சினிமா நல்லா இருக்கும். அடுத்தடுத்து படங்க பண்ணுவாங்க. இந்த படம் ஓடுறது வந்து இந்த படத்தோட போறதில்ல. ஒரு தைரியமான ப்ரொடியூசர் இந்த இண்டஸ்ட்ரிக்கு அப்படி ஒரு டேரக்டர், அவன் கிரியேட்டரா எவ்வளோ பெரிய கிரியேட்டருங்கிறது எனக்கு தெரியும். மற்ற எல்லாருக்கும் யாருக்கு தெரியுதோ இல்லையோ, அவனோட அத்தனை கதையும் எனக்கு தெரியும். அவன் எவ்வளோ கிரியேட்டிவிட்டியான ஆளு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அந்த கிரியேட்டிவிட்டிக்கு நானெல்லாம் வந்து சமயத்தில் கிடைச்ச சரி காம்ப்ரமைசிங் ஆகாத சில விஷயம் பண்ணுவேன். அவன் காம்ப்ரமைஸே ஆக மாட்டான்.
ஏன்னா நாயகன் அவன் தான் கோடேட்ரு. அந்த படத்தோட பிரம்மாண்டத்துக்கு அவன் ஒரு காரணம். நிறைய வந்து செலவு பண்ண இடங்கள்ல டேய் செலவு இழுத்து வைக்கிற அப்படின்னா கூட கூட தலைவா அவ்வளோ பண்ணாதான் இந்த ரிச்னஸ் இருக்கும், நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அப்படி வந்து ஒர்க் பண்ற படத்துலயே அந்த மாதிரி பிரம்மாண்டம் காட்டணும்னு நினைக்கிறாள். இன்னைக்கு வந்து அவரோட படத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து படத்தோட ஒவ்வொரு சீன்லையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு அரசியல் படம்னா எவ்வளோ பேர் இருக்கணும், ஒரு 500 பேர் 1000 பேர் இருக்கணும். டேரக்டர் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு டேரக்டரை காம்ப்ரமைஸ் ஆகாம அவ்வளோ பேரையும் போட்டு எடுக்கணும். அங்கே தயாரிப்பாளரும் இருக்கணும், டேரக்டராகவும் இருக்கணும். ரெண்டையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாம இந்த படத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தோட எல்லா பிரம்மாண்டத்தையும் தாண்டி படத்தோட விஷுவலைசிங்ல காமெடி படம் இது, அவ்வளவுதான். செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். வெறும் அரசியல்ல மட்டுமே சொல்லிட்டு இருக்கு. அரசியல் வந்து மேமுக பூசப்பட்ட ஒரு சாயம் தானே தவிர அதுக்குள்ள ஒரு செம்ம லவ் இருக்கு. அந்த லவ்வை பேஸ் பண்ண அரசியல் தான் அது. வந்து நீங்க படத்தோட விஷுவல் பார்த்தீங்கன்னா தெரியும், என்ஜாயபிளான ஒரு படம். Right.
Raj Kapoor sir, Raj Kapoor sir, sir உங்க கேரக்டர் உங்க வாய்ஸ்னாவே அவ்வளோ இதுவாக யூனிக்காக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும் டைலாக்லாம். பட் ஆனால் கொஞ்ச நாளாக திரையில காணும், திடீர்னு பார்த்தா உயிர் தமிழுக்கு வரீங்க, அதுல அரசியல் தலைவராகவும் வந்திருக்கீங்க. எந்த தலைவரை நினைச்சு டைலாக்கை டெலிவரி பண்ணீங்க? அதிமுகவா திமுகவா?
இது பேர் தான் ஜாலியா வம்புல இழுத்து விட்டு நீ வந்து ஏதாவது தெருவில் பார்க்குற நீங்கள்.
நான் ஒரு
பொலிட்டிக்கல்னாவே நம்ம யாராவது பேசுவோம்ல, யாராவது அமீர் அண்ணன் தான் சொல்லிட்டாருல, இவங்களை நினைச்சா தானே வரும்.
இது மாதிரி அதான்ப்பா நாங்களாம் ஜாலி யதார்த்தமான அரசியல்வாதி தான், எவனையும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இருந்துச்சு ஒரு காலத்தில் இருந்துச்சு, அவர் பெருசு இவர் பெருசு, எவனுமே பெருசு கிடையாது, எவனும் யோக்கியம் கிடையாது. இப்போ சென்சாரை பற்றி அண்ணன் சொன்னார். சென்சாரில் இருக்க பூரா யார் கட்சிக்காரனே இருக்கான், கமிட்டியில் இருக்க பூரா கட்சிக்காரனே. அவனுக்கு தேவையான அவனுக்கு ஒரு இது பண்ணுவான். நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த அரண்மனை கிளி ராசாவின் மனசுன்னு ஒரு படம் அப்போ வந்து ராஜகிரண் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 200-300 வக்காலி போட்டிருப்பார். வக்காலி வக்காலி வக்காலின்னே சொல்லிட்டு வர்றாரு. நான் ஏன் படம் தாலாட்டு கேட்கும் முதல்ல ஃபஸ்ட் படத்தில் ஒரே ஒரு இடத்துல வக்காலி வச்சுருந்தேன். வெட்டுறாங்க. என்ன ஏன் போன வாரம் தான் அந்த படத்தில் வந்து 200 வக்காலி இருக்குது அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, அது அந்த படம், இது இந்த படம் அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி சென்சார் வந்து நம்மளுக்கே ஸ்கிரிப்ட்லேயே அவனுக்கு வந்து கரெக்டாக வந்து மேலே வந்து ஒரே இது வெட்டுடான்னு சொன்னால் மேலே ஒரு எல்லா படத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். கேட்டால் கல்ச்சரு அது இது, கேரளாவுக்கு ஒரு சென்சார், இங்கே ஒரு சென்சார், அப்படி ஏதோ ஒன்று ஒரு காரணத்தை சொல்லி நம்மளை ஏமாற்றி விட்டாங்க. ஸோ அது மாதிரி இந்த அரசியல் வந்து யாரை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு இல்லை, நம்ம மனசாட்சி நம்ம வந்து இது என்ன பண்ணுதோ. இப்போ இருக்க அரசியலை வந்து நையாண்டி பண்ணுறோம் அது பண்ணுறோன்னா அது பண்ணித்தே ஆகணும். எல்லா பேரும் யோக்கியனே கிடையாதுல்ல, அது சொல்லித்தானே ஆகணும். அவனை வந்து இவன் இப்படி பண்ணுறான். இப்போ சத்யராஜ் சார் வந்து எஸ்டிஎஸ் ஒர்க்கா வந்து பஸ்ஸில் வந்து தொங்கிட்டு போவார்.
ஒரு காலத்தை தொங்கிப்பாங்க, அதை விஷுவல் பண்ணிருந்தான் அவங்க தாய்மாமன்கள் படத்தில் அவ்வளோ அப்ளாப்ஸ். ஏன்டா நீ பெரிய தலைவராக இருந்தால்தான் நீ போய் வந்து பஸ்ஸில் போய் பிடிச்சிட்டு தொங்கிட்டு போகலாமா? அந்த மாதிரி அதை சொல்லும் போது வந்து நம்மளுக்கு வந்து அப்போ அதை ரசித்தோம்ல. இப்போ ஏதோ வேற ஒருத்தர் அதில் போகிறாரு இதில் போகிறாரு அப்படின்னு சொன்னாங்க. நடக்கிறத நம்ம சொல்கிறோம், எடுக்கிறத அவனை எடுத்துகிட்டு போகிறான். நம்மளுக்கு என்ன சொல்ல வேண்டியது நம்ம கடமை, நீ வாங்கிக்கிறது வாங்காத உன்னுடைய இஷ்டம். அது மாதிரி தான் வந்து நான் இதில் வந்து என்ன யார் நினச்சி பண்ணியிருக்கேன்னா, நான் என்னை நினச்சி தான் பண்ணியிருக்கேன். இப்படியெல்லாம் இருந்தால் நான் நல்லா இருந்துப்பேன்டா. நானும் என் கேரக்டர் தான் அது. நான் ஒருத்தனை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா பேருமே யோகியனே கிடையாது, எவனும் யோகியம் கிடையாது. அதனால வந்து நான் யோகியனாக இருக்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு நான் நினச்சிக்கிறது. ஸோ எனக்கு நானே யோகியன். அதனால வந்து யாரையும் யாரையும் ஃபாலோ பண்ணல, இவர் இவரை ஃபாலோ பண்ணல. இவர் வந்து ஜென்ரலாக வந்து எம்ஜிஆர் எப்படி கேட்டார், எம்ஜிஆரை வந்து நீங்கள் வந்து முன்னிலைப்படுத்தி ஏனிங்க அப்படின்னு அதெல்லாம் கிடையாது. எம்ஜிஆருங்கிறது நம்மளுக்கு புது ஒரு நடிகனாக நம்ம பார்த்தோம், அவரை ரசிகனாக வாழ்ந்துருக்கோம். அவரை வச்சு நிறைய பேர் பொழப்பு நடத்துனாங்க, அது வேற பிரச்சனை. ஒரு ரசிகனாக வந்து ஒரு தொண்டனாக வந்து வந்தார் அப்படிங்கிறது தான் வந்து அந்த அந்த தொண்டனில் வந்து இவரை வந்து எப்படி படிப்படியாக நம்ம வளர்த்தணும் அப்படிங்கிறது இந்த படத்தோட கேரக்டர்ஸ். அதில் வந்து பியூட்டிஃபுல்லாக வந்து அவங்க பண்ணிருக்கிறது லவ் தான். யாரையும் வந்து யாரையும் காயப்படுத்தலை, யாரையும் குத்தியும் பேசலை, அங்கங்கே தெளிச்சிட்டு போயிருப்பாங்க. அது வந்து டைலாக் விழுகிற போது விழுந்து அது வந்து ரசனையாக இருக்கும். இதில் சொல்லப்பட வேண்டிய ஒரு அருமையான காதல் கதை சொல்லியிருக்காங்க பொலிட்டிக்கல் பேஸில். ஸோ அதனால் வந்து நீங்களெல்லாம் இப்போ எல்லாம் உங்களை எதுக்கு கூப்பிட்டு இருக்கிறது, நாங்கள் பணம் அந்த பணம் இதெல்லாம் போஸ்ட் கீஸ்ட் காசுல வந்து பெரிய பேனர்லாம் கிடையாது. நீங்கள் தான் இதை ப்ரொமோட் பண்ணி வெளியே கொண்டு வரணும். எதுக்கு ஒரு தடவை 4 தடவை உங்களை கூப்பிட்டு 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 உட்கார வச்சிருக்காரு ராதான்னு தேவையாது. ஒரு தடவை சொன்னால் பார்த்தால 4 தடவை கூப்பிட்டு வந்து உங்களை மீட்டிங் போட்டு வச்சிருக்காருல, நீங்கள் தான் இதை கொண்டு வந்து சின்ன படத்தை பெருசாக்கணும். இதை வந்து காயப்படுத்தாமல் நீங்கள் வந்து பெருசு பண்ணி நீங்கள் வந்து அழகாக ஒரு ப்ரொமோட் பண்ணி ஒரு தடவை படம் பாருங்கள். உங்களால் இயன்ற அளவுக்கு எவ்வளோ ப்ரொமோட் பண்ணும்போது இந்த படத்தை வந்து மேலே வைக்கி வெற்றியோட செஞ்சு ஒரு ப்ரொடியூசராகவும் ஒரு டைரக்டராகவும் பெருசாக வரக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எங்களுக்கு ஒரு 4-5 படங்கள் வரும். இதை பார்த்துட்டு நாங்கள்லாம் நல்லா தான் நடிச்சிருக்கோம். நீங்கள் பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. நன்றி.
சார், இயக்குனருக்கு ஒரு கேள்வி. பெரும்பாலும் ஒரு இயக்குனராக இருக்கும்போது ஒரு நடிகர்கிட்ட வந்து வேலை வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களோட இன்புட்ஸ் நிறைய கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து குறைந்த 5 இயக்குநர்களை நடிக்க வச்சுங்க. அமீர், ராஜ் கபூர் சார், சரவணன் சக்தி, சுப்பிரமணிய சிவா எல்லாருமே இருக்காங்க. இவங்களை எப்படி உங்களால் ஹேண்டில் பண்ண முடியுது? அவங்களோட இன்வால்மெண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சா இல்லை?
நமக்கு ஈகோ கிடையாது. ரெண்டாவது, இந்த படத்தில் இருக்க நடிகர்கள் பூரா புத்திசாலி நடிகர்கள், புத்திசாலி இயக்குநர்கள். படம் நல்லா இருக்கணும்னா அந்த இன்புட்ஸை நம்ம எடுத்துக்கணும்ல, அது எங்கள்கிட்ட இருந்தது. இப்போ ராஜ்கபூர் சார் பாருங்க, இவ்வளோ நேரமாக ரெண்டு நடிகராக உட்காந்துருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும், நம்ம நடிகர் இந்த படத்தை நடிச்சிருக்கோம்ட்டு. அப்படியே டாப்புக்கு அவங்க ரெண்டு டேரக்டர் வெளியே வராங்க பாருங்க டக்குன்னு.
அதான் அந்த டைரக்டர் வெளியே வந்தோன்னே இது எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது பாருங்க. முதல்ல அவங்க நடிகராக பேசும்போது அப்படியே என்ன அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க உள்ள, டப்புன்னு வெளியே வந்தாங்க பார்த்தீங்களா ரெண்டு பேரும். இதில் ராஜ் கபூர் சாரோட டைலாக்ல நிறைய கட்டு விழுந்திருக்கு. ஏன்னா சார் வந்து சொல்கிற டைலாக்கை யோசிக்காமல் பேசிடுவாங்க.
உக்காந்துங்கிறாரு.
மற்ற நடிகர்லாம் ஏங்க அதை பேசுனா அவர் கோச்சுக்கிடுவாருங்க இவர் கோச்சுக்கிடுவாங்கன்னு கேட்பாங்க. அது மாதிரி எதுவுமே கேட்கல. என்ன தலைவா டைலாக்கு அப்படியே அது ரெண்டு சேர்த்துக்கலாமா பாரு. ஏன்னா அது படத்தில் ஒர்க் அவுட் ஆயிரும். நீங்கள் படம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிங்க. என்னன்னா இந்த ப்ரெஸ் மீட்டே எதுக்குன்னா, ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். நான் பேசிக்கிட்டு இருந்தேன், அமீர் சார் வந்து இப்போ தான் லேட்டராக 4ஆம் தேதி தான் வந்தாங்க. இன்னொரு 3-4 நாளில் நம்மளால் நிறைய சேனல்ஸுக்கு இன்டர்வியூ கொடுக்க முடியல. அதனால மொத்தமாக எல்லாரையும் ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணி குரூப்பாக உட்காந்து பேசிடலாங்கிறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் நம்ம அரேஞ்ச் பண்ணோம். அதனால தான் எடுத்தோன்னே கேள்வி பதில் நம்ம போனோம். நம்ம எல்லா சேனலுக்கும் தனித்தனியாக கொடுக்கலன்னு ஒரு வருத்தம் வரக்கூடாது. ரெண்டாவது சார் சொன்ன மாதிரி போய் சேரணும். ஒரு 6 நாள் மிக குறைவான ஒரு 5 நாளில் கொண்டு போய் படத்தை கொண்டு போய் ரீச் பண்ணணும். பணம் இல்லை என்கிட்ட செலவு பண்ணுறதுக்கு, வேறு வேறு ஏரியாவில் செலவு பண்ண முடியல. உங்கள் மூலமாக பணம் கொண்டு போய் படத்தை சேர்க்கணும். அதனால தான் மறுபடியும் ஒரு ப்ரெஸ் மீட். அமீர் சார் எதுக்கு நீ கூப்பிட்டாங்கன்னே தெரியல அப்படின்னாங்க. பாருங்க, நைட்டு ஷூட்டிங்கு வந்து அதிகாலையில் பேக்கப் பண்ணலாம், இன்டர்வியூ கொடுக்குறதுக்கு அதிகாலையில் பேக்கப் ஆகிட்டு இருக்காரு இப்போ 3 நாளாக. அது நிறைய பேருக்கு கஷ்டம். அதில் 1:30 மணி 2 மணி 3 மணி ஆகுது இன்டர்வியூ கொடுக்குறதுக்கு. அதனால தான் அந்த ப்ரெஸ் மீட். அதில் நிறைவாக மற்ற சேனல்காரங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேட்கலாம். தனிப்பட்ட முறையில் நம்ம உட்காந்து இன்டர்வியூ கொடுக்கறதுனால 2-3 ரூம் இருக்கு, நம்ம இங்க கொடுக்கலாம். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு.
ஹீரோயின்கிட்ட கொடுங்க.
Wow, hi.
இது தமிழ்நாடு அரசியல் உங்களுக்கு தெரியுமா?
நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க.
இதுல எப்படி வந்திருக்கு? ஏன்னா இங்க வந்து பெண் தலைவர் வந்து அம்மா தான் அப்படின்னுவாங்க ஜெயலலிதா. இப்போ உங்களை போட்டிருக்காங்க பொலிட்டிக்கல் சேட்டையில ஒரு லவ்வா இதுவா எப்படி இருந்தது அமீர் சார் கூட?
First of all, thank you. <laughs> எனக்கு பொலிட்டிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை ரியல் லைஃப்பில். நீங்கள் சொன்ன மாதிரி.